ஒரு எழுதுனா கூட பிள்ளையார் சொல்லி போட்டு தான் எழுதுவோம். ஒரு உட்காந்துருந்தா கூட அவனை என்ன பிள்ளையார் மாதிரி உட்காந்துருக்கே அப்படின்றோம். கோயிலில் போய் சாமி கும்பிட போனால் கூட முதல்ல பிள்ளையாரை கும்பிட்டு தான் போவோம். ஏன் எல்லாரும் முதல்ல பிள்ளையாரை கும்பிட்றோம்? ஏன்னா அவருக்கு தான் மவுஸ் இருக்கு, பக்கத்தில் எலி இருக்கு. எலிக்கு மவுசுன்னு ஒரு பேர். ஒரு நகைச்சுவை சொல்லி அதுக்கு நான் விளக்கம் சொல்லி அப்புறம் உங்கள்கிட்ட நாங்கள் சிரிப்பை வாங்கிட்டு போய் மவுசுன்னு உடனே நீங்கள் மகிழ்ச்சியாக சிரிச்சிடணும். அப்புறம் வெளியே போய் நீங்கள் விசாரிச்சுக்கிறீங்க, என்ன இடையில மவுசுன்னு என்னவா அப்படின்னு. அப் எங்கள் பார்வைக்கு நாங்கள் ஒரு பெரிய ஒரு ஆர்வக்கோளாறு கோஷ்டி இருக்குமா. நீங்கள் ஒன்று ரொம்ப சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. விதவிதமான பேரை வச்சு விநாயகரை வடிவமைக்கிறீங்க, அப்படி கிடையாது. அவருக்குள்ள உருவம் அதான். அந்த தும்பிக்கு என்ன சொல்லுது? உன் அறிவை விருத்தி செய். பகிர் என்ன சொல்லுது? நிரம்ப விஷயங்களை உள்வாங்கிக் கொள். காது என்ன சொல் பார்த்தா பெரிய காது, நிறையா விஷயங்கள் நீங்கள் கேட்க வேண்டும். இதெல்லாம் நல்ல விஷயம் இருக்கு. இந்த விநாயகர் சதுர்த்தி விஷயத்தில் அங்கே சொல்றது விநாயகருக்காக மட்டும் இல்லை, கேட்பவர் உங்களுக்கும். நம்ம உக்கி போடும் கூட என்ன, ஏய் பிள்ளையாருக்கு தோப்பு கரணம் போடு அப்படின்வாங்க. அதில் விட ஒரு அறிவான விஷயத்தை வச்சிருக்காங்க. பிள்ளையாருக்கு தோப்பு கரணம் போடும் ஏன் சொல்றாங்க? இந்த காதுகளை கையால் வைத்து இப்படி இழுத்து உட்கார்ந்து எந்திரிக்கும் போது படிக்கும் மாணவனுக்கு ஞாபக சக்தி கூடும் என்பதுதான் அறிவியல் உண்மை.